நண்பர்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் gst மீட்டிங் நடந்தது. அதில் முக்கியமான பொருட்களுக்கு வரிகளை கம்மி பண்ணிக்கிறாங்க, சில பொருட்களுக்கு வரி அதிகம் பண்ணிக்கிறாங்க. அது என்னென்ன பொருட்களுக்கு எவ்வளோ வரி கம்மி பண்ணிக்கிறாங்க, எது அதிகம் பண்ணிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். முக்கியமாக பார்த்தாச்சுன்னா நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய தேங்காய் எண்ணெய், shampoo, tooth brush, tooth paste, soap இதுக்கெல்லாமே வந்து பதினெட்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட்டாக வரி கம்மி பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி பால் பொருட்கள், அதாவது வெண்ணெய், நெய் இதுக்கெல்லாம் வந்து பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட் வரி கம்மி பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி நாப்கின், அதே மாதிரி பீடிங் பாட்டிலு, அதே மாதிரி கிளினிக் டயப்பர்ஸ் இதுக்கெல்லாம் வந்து பன்னெண்டு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட்டாக கம்மி பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து டெய்லரிங் மிஷின் இதுக்கெல்லாம் பன்னெண்டு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட்டாக கம்மி பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி மருத்துவ பொருட்கள் இதில் பார்த்தாச்சுன்னா இன்சூரன்ஸு, தெர்மாமீட்ரு, ஆக்சிஜனு, அதே மாதிரி வந்துட்டு குளுக்கோமீட்டர் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தாச்சுன்னா பதினெட்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட்டாக கம்மி பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நோட் புக்ஸு இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தாங்கன்னா பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து ஜீரோ பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. நோட் புக்ஸு, பென்சில், பேனா இதுக்கு எல்லாத்துக்குமே எதுக்குமே ரப்பரு இதுக்கு எல்லாத்துக்குமே இனிமேல் gst கிடையாது, எல்லாமே ஜீரோ பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா விவசாயிகள் உபயோகப்படுத்துகிற டிராக்டர், டயரு, அதே மாதிரி டிராக்டர் ஸ்பேர் பார்ட்ஸு, டிராக்டருக்கெல்லாம் பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. அதே மாதிரி விவசாய பொருட்களுக்கு பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட்டாக வரியை கம்மி பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து விவசாயிகளுக்கு, அதே மாதிரி மண்புழு உரம் தயாரிக்கிறவங்களுக்கு, அந்த மிஷின் வாங்குறவங்களுக்கு, கல்டிவேஷன் இது உங்களுக்கெல்லாம் வந்து பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட்டாக வந்து வரிகளை கம்மி பண்ணிக்கிறாங்க. அடுத்தது முக்கியமாக பார்க்க போனோம்னா பெட்ரோல் மற்றும் எல்பிஜி, சிஎன்ஜி கார்களுக்கு வந்து ரொம்ப gst கம்மி பண்ணிக்கிறாங்க. அதாவது இருபத்தெட்டு பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பர்சன்ட்டாக கம்மி பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி டீசல் காருகளுக்கு இருபத்தெட்டு பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பர்சன்ட் வரி கம்மி பண்ணிக்கிறாங்க. மூன்று சக்கர வாகனங்களுக்கு இருபத்தெட்டு பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பர்சன்ட்டாக கம்மி பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி இருசக்கர வாகனங்களுக்கு இருபத்தெட்டு பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பர்சன்ட்டாக கம்மி பண்ணிக்கிறாங்க. இது போக A C, T V, monitor, projector, washing மிஷினுக்கு எல்லாமே இருபத்தெட்டு பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பர்சன்ட்டு வரி கம்மி பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து மக்களுக்காக gst கம்மி பண்ணுறாங்களா அல்லது வரக்கூடிய எலெக்ஷனை மனசில் வச்சுட்டு கம்மி பண்ணுறாங்களான்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி மக்களே.